மகர ராசி யார் இருக்கீங்க? சூப்பர். இவங்ககிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மகர ராசிக்காரங்க. ஓகே, சொல்லுங்க.
மகர ராசி இவ்வளோ நாளாக குரு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தார், இப்போ விலகிட்டாங்க. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு 2, 12 பார்க்க போகிறாரு குரு. நல்ல விஷயந்தான். தனக்காரகர் தனத்தை பார்க்குறாருன்ற விஷயம் மகர ராசிக்கும் உண்டு. ஏழரை சனி விலகக்கூடிய டைமிங், திருக்கணித ரீதியாக விலகிட்டாரு அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ இது நாள் வரைக்கும் கஷ்டமான சூழ்நிலைகளோ தொழில் விஷயங்களோ மற்ற விஷயங்கள் எல்லாமே தடைபட்டு இருந்ததெல்லாம் டக்கு டக்குன்னு உடனே உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழல் நல்லாயிருக்கும். திரும்பவும் 2ல் ராகுவும் இருக்கார். கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்களில், முகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேர் எடுத்துக்கிட்டு மற்ற பொருளாதார விஷயங்களில் நல்லாவே செய்யலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வேலை வாய்ப்புகள், நல்ல தொழில் தொடங்குற விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். குரு பார்வை உங்கள் ராசிக்கு இல்லையே தவிர உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாருன்ற பட்சத்தில், தொழில் சம்மந்தப்பட்ட இடத்தையும் பார்க்குறாருன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல இந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது.
அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த குரு பயிற்சி மட்டும் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். பொதுவாக வந்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கு மக்களுக்கு வந்து ராசி தெரியும். எனக்கு மகர ராசி, எனக்கு மேச ராசி, சிம்ம ராசின்றது இந்த ராசி எல்லாத்துக்கும் தெரியும். வேணா லக்ன ரீதியான சில பேர்த்துக்கு யாருக்காச்சும் இப்போ அதில் 10 பேர்னா ஒரு 2-3 பேர்த்துக்கு லக்னம் அப்படின்னு தெரியும், சில பேருக்கு தெரியல. ராசி ரீதியாகவும் பார்க்கணும், லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். இந்த குரு பயிற்சி எனக்கு நல்லது செய்கிறாரா கெட்டது செய்கிறாரா? இந்த ராகு கேது பயிற்சி ஆகிறாரு, அவர் எனக்கு இப்போ நல்லது செய்ய போகிறாரா கெட்டது செய்ய போகிறாரா? இப்போ சனி பகவான் மாறிட்டார், அவர் எனக்கு நல்லது செய்ய போகிறாரா கெட்டது செய்ய போகிறாரா? இதையும் பார்க்கணும். ராசி ரீதியாகவும் பார்க்கணும், லக்ன ரீதியாகவும் பார்க்கணும், தசா புத்தி மூலியமாக பார்க்கணும். எனக்கு நல்ல தசை ஓடுதா கெட்ட தசை ஓடுதா? குரு பயிற்சி எப்படி இருக்குன்னா மகர ராசிக்கு சிறப்பான காலம்தான். இந்த மகர ராசி சூப்பராக இருக்குது. நீங்கள் மகர ராசி வந்து பயப்படுத்த.
அவர் உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக சிறப்பாக இருக்குங்கிறார். இது ஸ்தானத்துக்கு ஜோசியம். ரண ருண ரோகஸ்தானம். இந்த வார்த்தையை எந்த ஜோசியர் மகர ராசிக்கு சொல்கிறானோ அவன் தான் உண்மையான ஜோசியக்காரன். ஆறா ஊற்ற போகுது, பாலா கொட்ட போகுது மகர ராசிக்கு. இந்த பாருங்க தேன் பாட்டிலில் எடுத்து வச்சுருக்கேன்னா உங்களை தைரியப்படுத்துறதுக்காக சொல்கிறேன்னு அர்த்தம். அப்போ எதிரியினுடைய பலம் அதிகரிக்கும். அந்தனால ஆறாம் இடத்துல ஸ்தானம் கிடையாது. பாரப்பா பகலவனும் ஆறில் நிற்க. எது? பாவகிரகம் ஆறாம் இடத்துல இருக்கணும் ஒருத்தருக்கு. இப்போ மகரத்துக்கு அந்த ஸ்தானம் பலமிழந்து இருக்குது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பஞ்சாயத்து கொஞ்சம் இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கும். அப்போ இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னா என்ன அர்த்தம்? ஐயா நீயும் ஜெயிக்கலை நானும் ஜெயிக்கலை, ட்ரா பண்ணிக்கலாம், உக்காந்து பேசி முடிச்சுக்கலாம். இந்த வந்து பாரு வச்சு பாருன்னு சொல்லக்கூடாது. இதுதான் ஜோசியம். என்ன ஸ்தானம் அது? ரண ருண ரோகம் ஆறாம் இடம். குரு சிறைப்பட போறார். வார்த்தையை பாருங்களேன், குரு சிறை குரு. இந்த வார்த்தைலாம் இன்னைக்கு மறைஞ்சு போச்சு, ஜோதிடம் புளிச்சு போச்சு. நானே சொல்கிறேன், ஏன்டா ஜோசியத்தில் இருக்கேங்கிற வருத்தம் எனக்குள்ளவே இருக்குது. 12 ராசியில் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ராசி எதுன்னா மகர ராசி. இன்னைக்கு ஏன்னா மகர ராசிக்காரன்ட்ட ஜாதகத்தை கொடுத்தேன்னா மண்டே 4 தடவை சொறிவேன் நான். இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, இது எங்கேருந்து பிடிக்கிறது, அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன யோசிக்கிறான். இது சசமகா. என்னது சசமகா? முயலை போல. முயல் எங்கிட்டு துள்ளி குதிச்சு ஓடுன்னு தெரியாது. புலியோட ஃபாஸ்ட்டாக ஓடும், சிங்கத்தோட ஃபாஸ்ட்டாக ஓடும். சனியோட ராசிங்க மகர ராசி. சனி ஆட்சி பெறக்கூடிய ராசி. எப்படி நீ ப்ரெடிக்ட் பண்ணி நீ பெரிய கில்லாடின்னு பேர் வாங்கிடுவியா? நீ நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவார் சனி பகவான். சனியும் கும்பமும் சனி பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசி. 12 ராசியிலேயே எந்த ராசியை கணிக்க முடியாது, இவருடைய இயல்பை சொல்ல முடியாது, இந்த குணாதிசயத்தை சொல்ல முடியாதுன்னு அது மகர ராசி தான். கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், சமாளிச்சுக்கோங்க. அது உங்கள் திறமையை பொறுத்தது, உங்கள் தசாபுத்தியை பொறுத்தது.
யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, பூவென்ற முல்லை கண்டு புரியாமல் நின்றே நின்று, பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் ஒன்று, பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் ஒன்று. நான் என்ன கள்ளா பாலா, நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, ஓ நந்தலாலா, ஓ நந்தலாலா.